செயற்குழுவிற்கு வந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான என் உயிரை விட மேலான என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல் கௌரவ தலைவர் ஜி கே மணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருள்மொழி, பொதுச் செயலாளர் முரளிசங்கர், பொருளாளர் மன்சூர், பேராசிரியர் Veeran, A K Murthy, Arul M L A, Arumugam ex M L A, Cholankumar Vanniar, Vaithilingam, doctor Vaithilingam, Sujatha, Durai ex M P, Ganapathi Puduvai, Paranthaman ஆசிரியர், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூர் நிர்வாகிகள், மகளிர் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் செயற்குழு மாநில செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொண்ணூத்தி ஆறாயிரம் தொண்ணூத்தி ஆறு ஆயிரம் கிராமங்களுக்கு, நகரங்களுக்கு, பேரூர்களுக்கு சென்று இந்த கட்சியை, சங்கத்தை வளர்த்த என் வலியை தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். இன்னும் வராத தொண்ணூத்தஞ்சா தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு சொந்தங்கள் அவர்கள் அங்கேயே வீட்டிலேயே இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என் வலி அவர்களுக்கு தெரியும். அதனாலே இந்த நேரத்தில் ஒரு தீர்மானத்தை நான் உங்களுக்கு படிக்கின்றேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் தேர்தலில் கூட்டணியில் தான் நாம் தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளோம். அதற்கான அதிகாரத்தினை எனக்கு நீங்களும் தற்போது ஏகமனதாக தீர்மானித்துள்ளீர்கள், கொடுத்துள்ளீர்கள் கொடுக்கிறீர்கள். ஏற்கனவே நிர்வாகக்குழு இதே கருத்தை எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி பணியை ஆரம்பித்துவிட்டோம். எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளின் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை ஆரம்பித்து விட்டோம். எனவே வெற்றி வாய்ப்புள்ள அனைவரும் தங்கள் விருப்ப மனுவை கொடுக்க ஆயத்தமாக வேண்டும். அதே போன்று உள்நாட்டு தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான். அதனாலே என்னோடு சங்கம் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரை என்னோடு பயணித்து துன்பங்களை துயரங்களை தாங்கி சிறை கொடுமைகளை அனுபவித்து வந்தவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் என்னிடம் இன்னும் பாசத்தோடு இருக்கிறார்கள்.
ஏனென்றால் என் வலி அவர்களுக்கு தெரிகிறது. சோழன்குமார் வாண்டையார் அவரும் தம்பி சட்டமன்ற உறுப்பினர் அருள், சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் இருவரும் சேர்ந்து ஒரே நாளிலே ஐநூறு பேரை சமூக ஊடகத்திலே கூட்டியிருக்கிறார். என்னுடைய பயணத்தை பற்றி அவர்களுக்கு தெரியாது, என்னுடைய வலியை பற்றி அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஐயா கூட்டியிருக்கிறார், ஐயா கூட்ட சொன்னார், அதனாலே கூட்டினோம். அவர்கள் அவ்வளவு அவ்வளவு பேரும் ஐநூறு பேரும் அவ்வளவு உற்சாகமாக நாங்கள் ஐயா பின்னாலே தான் வருவோம், ஐயாவைத்தான் நேசிக்கிறோம். ஒரே நாளில் ஐநூறு பேர். இது சாத்தியமா? யாருக்காவது சாத்தியமா? நமக்கு சாத்தியம். அதை செய்திருக்கிறார்கள், செய்து காட்டியிருக்கிறார்கள். அதனாலே உங்களுக்கு இப்பொழுது பல்வேறு சந்தேகங்கள், இந்த அரசியல் தீர்மானத்தை நான் படித்த பிறகு பல்வேறு சந்தேகங்கள் எல்லாம் போயிருக்கும் என்று நினைக்கிறேன். சந்தேகப்பட்டவர்களுக்கெல்லாம் இது மருந்து. எங்கே உங்களுக்கு விருந்து காத்திருக்கிறது. அதனாலே என்னுடைய என் உயிரை விட மேலான என் சொந்தங்களே, பாட்டாளி சொந்தங்களே, உங்களை நினைத்து உங்களை நினைத்து நினைத்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்காக என்னவெல்லாம் எப்படியெல்லாம் நான் பாடுபட்டேன், பாடுபடப் போகிறேன் என்று சொல்லுவதற்கு நேரம் இல்லாத வரையினாலே கடைசியாக பூம்புகார் மகளிர் பெருவிழா மாநாடு ஆகஸ்ட் பத்தாம் நாள் அனைவரும் உடனே தொடங்கி வேலையை தொடங்கி இருப்பீர்கள், தொடங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொண்டு, குறைந்தது ரெண்டு லட்சம் பேர் மகளிர் நீங்கள் வர இருக்கின்றார்கள். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தினமும் அது பற்றி கலை நிகழ்ச்சிகளை பற்றி வீட்டிலே, செயலாளர் வீட்டிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆக அற்புதமான கலை நிகழ்ச்சிகள், அற்புதமான மாநாடு. ஆக மகளிர் மாநாடு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆமா, எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் கூடுகிறோம். பூம்புகாரிலே கூடுகிறோம். நாம் அந்த வகையில் அதற்கான ஏற்பாடுகளை வந்திருக்கின்ற மாநில மாவட்ட பொறுப்பாளர்களை, செயற்குழு உறுப்பினர்களை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களெல்லாம் தீர்ந்து போயிருக்கும் என்று நினைக்கிறேன். எங்கு சென்றாலும், மருத்துவமனைக்கு சென்றாலும், சொந்தங்களை பார்க்க சென்றாலும், என்னுடைய சொந்தங்களை பார்க்க சென்றாலும் அங்காங்கே உடனே ஓடி வந்து என்ன என்ன ஏதாவது செய்திருக்கிறதா? ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீர் குடிச்சையா, இதை சாப்பிட்டையா, இதை மட்டும் கேட்டுட்டு செய்தி ஏதாவது இருக்கிறதா? நாளை சொல்லுகிறேன். நாளையும் வந்து காத்திருக்கிறார்கள் பாவம். ஆக ஊடக நண்பர்கள் நமக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பவர், நமக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பவர். ஏனென்றால் அவர்களும் ஒரு வழியிலே பாட்டாளிகள் தான், அவர்களும் ஒரு வழியிலே பாட்டாளிகள் தான். அதனால் இதையும் சொல்லி இந்த மாநில செயற்குழுக்கு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த செயற்குழுவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.